குடும்பத்தோடு பாக்குற மாதிரியான ஒரு என்டர்டைனிங் ஒரு படமா வந்து நினைக்கிறோம் அப்படி பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் சார்பாகவும் குடும்பஸ்தன் குடும்பத்தினர் சார்பாகவும் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நக்கலைட் சார்பாகவும் குடும்பஸ்தன் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சார்பாகவும் இந்த திரைப்படத்தினுடைய திரைக்கதை வசன ஆசிரியர் என்கிற வகையில் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் சரி ஓகே கொஞ்சம் ஒரு ஒரு விருந்து போல இந்த இருக்கோம் நாளைக்கு காலையில இந்த விருந்தை நாங்க தமிழக மக்கள் எல்லாருக்கும் படைக்க இருக்கோம் நீங்க எல்லாரும் உங்க குடும்பத்தோட இந்த விருந்துக்கு வந்து கலந்துக்கணும் இந்த திரைப்படத்தை பார்த்து உங்களுடைய மேலான விமர்சனங்களை நீங்க தெரிவிக்கணும்னு நான் அன்போட கேட்டுக்கிறேன் நன்றி எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் சாந்தி மேக்னா ஆக்சுவலி டைம் இது எனக்கு நேற்று தூக்கம் இல்லை வெரி எக்ஸைட்டட் வெரி நர்வஸ் இப்போதான் கொஞ்சம் நர்வஸ் ஐ ஐம் வெரி ஹாப்பி உங்களுக்கு படம் பிடிச்சிச்சு யூ வெரி மச் இன்னும் உங்களோட சப்போர்ட் உங்களோட பிளெஸிங்ஸ் ரொம்ப முக்கியமான ஆஸ்பெக்ட் எங்களுக்கு தேங்க் யூ ரொம்ப நன்றி கேம்பஸ்ல இது மூணாவது ஆனால் ஒவ்வொரு இந்த படப்படப்பு எப்பயாவது அடங்கும்னு பார்க்குறேன் அதான் ஒவ்வொரு தடவையும் இன்னும் ஜாஸ்தி தான் ஆயிட்டு இருக்கு கையெல்லாம் உதர ஆரம்பிக்குது பட் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் என்னன்னா நேற்று நைட்டு இங்க நிறைய பத்திரிகை நண்பர்கள் வந்து எனக்கு நிறைய தைரியமான மெசேஜஸ் இருந்தாங்க கவலைப்படாத கண்டிப்பாக நல்லா தான் வரும் கண்டிப்பா தான் வரும்னு நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க எனக்கு அந்த கிராட்டிடியூடு தான் வந்து நான் இங்கே சொல்லணும்னு வந்தேன் நான் ஏன்னா இப்போ இப்படி ஒரு சப்போர்ட்டு இல்லைன்னா எனக்கு வந்து கிட்டத்தட்ட என் வெற்றியில பாதி பிப்டி பர்சன்ட் வந்து நான் உங்களுக்கு தான் கொடுக்கணும்ன்றது விகிதாச்சாரமாக வந்து ஐம்பது பர்சன்ட் கம்மியாக இருந்தாலும் அனுப்பமா சொல்றேன் அது நீங்க எனக்கு இந்த ஹெல்ப் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா மைல் போய் பண்ணணும்னு அவசியம் இல்லை பட் பண்ண உங்க எல்லாருடைய பெரிய மனசுக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் படம் பர்டிகுலராக பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை இப்படி ஒரு ஸ்கிரிப்ட எழுதினதுக்காகவும் அதை டைரக்ட் பண்ண ஒத்துக்கிட்டதுக்காகவும் இவங்க ரெண்டு அண்ட் பேருக்கு ஒரு பெரிய குழுமத்துக்குள்ள என்ன இன்க்ளூட் பண்ணதுக்காகவும் என்ன சகச்சிக்கிட்டு என்னை பொறுத்துக்கிட்டு முக்கியமாக நிறைய சமயங்களில் வந்து ஏ யாராவது லெவலுக்கான நிறைய விஷயங்களை வந்து நான் கொடுத்துருந்தாலும் அது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு ரொம்ப ஸ்வீட்டாக வாங்க உள்ள இல்லை ரொம்ப ஸ்வீட்டராக வந்து என்ன இந்த என்ன என் மாதிரி ஒரு பேனிக் மிஷினை வந்து ஹேண்டில் பண்ணதுக்காகவே வந்து இவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரொடியூசர்ஸ் கூட நடித்த நடிகர்கள் சான்வியா இருக்கட்டும் சோமனா இருக்கட்டும் சோமனா வந்து நானும் சோமனா வந்து பல வருஷமா வந்து நான் அவர் கூட நான் அவரோட பெரிய பெரிய ஃபேனு நான் எப்படியாவது அவர் கூட நடிச்சிடணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் இந்த படத்தினுடைய அந்த பேக்கரி சீனில் முதல்ல நடிச்சுட்டு அந்த ஷார்ட்டை நடிச்சுட்டு நேராக எங்கிட்ட வந்து டே நடந்துருச்சு அப்படின்னாரு ஸோ பெரிய பெரிய ச சந்தோஷம் அண்ட் அதை தாண்டி ஒரு ஆக்டரு நான் டேட் சொல்லுங்க நான் வந்து பண்ணிடுறேன் அப்படிங்கிறது இல்லாமல் சோமனா வந்து இந்த படத்துக்காக ஒர்க் ஷாப் செஷன்ஸா அவரே கண்டக்ட் பண்ணி கொடுத்தாரு எல்லாருக்கும் ரிஹர்சல் தான் ஜிகரதண்டா கண்டக்ட் பண்ணி கொடுத்தாரு இந்த மாதிரி வந்து எல்லாரும் எல்லா வேலையும் எழுத்து போட்டு செஞ்சதுக்காக நான் இன்னொன்னு தாண்டி சொல்றேன் இந்த படத்துல நடித்த நடிகர்கள் எல்லாருக்கும் சினிமடோகிராஃபி டீம்ல இருந்து எடிட்டு மியூசிக் எல்லாருக்குமே நான் பெரிய பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் அது எல்லாத்தையும் தாண்டி இந்த படம் உங்களுக்கு இந்த படம் நேத்து வரைக்குமே வந்து நாங்க எங்களுக்கு வந்து பெரிய ஜட்மெண்டெல்லாம் நிறைய தடவை பார்த்துட்டோங்கிறதுனால எங்களுக்கு பெருசா இந்த படம் ஸ்பெஷலாவே ஃபீல் ஆகல பட் எல்லாத்தையும் படம் பார்த்துட்டு நீங்க வெளியே சிரிச்சிட்டே வர்றது பார்க்கும்போது பொதுவாக ஏதாவது ஒரு ஃபோட்டோ போஸ்ட் பண்ணுவோம் அதை நாலு பேர் கமெண்ட் பண்ணாதான் அந்த ஃபோட்டோ திருப்பி திருப்பி போய் பார்ப்போம் நல்ல போட்டோ தான் போட்டுருக்கோம் போல அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் ரொம்ப பெரிய பெரிய சந்தோஷம் ரொம்ப பெரிய பெரிய நன்றி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப நன்றி எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி

நிச்சயமா என்ன சொல்றது உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்காம போறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி அண்ணா வந்து எக்ஸ்ட்ராடனரியா பர்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு என்னன்னா இதுல நடிச்ச சோமுனா தானே அது அப்படின்னு பாத்துக்கிற அளவுக்கு ரெண்டு வெவ்வேறு கேரக்டர்ஸ் ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸ்ல பண்ணிருக்காரு இப்படியான ஒரு கலைஞனுக்கு என்னைக்கும் பெரிய தலைவனுக்கு வந்து நான் கடவுள் பட்டிருக்கேன் ரொம்ப நன்றி எனக்கு வந்துச்சுனாமே பெரிய சந்தோஷம் தான்

டைரக்டர் எடுத்திருக்கிறாரு அவரு ஒரு தான் ப்ரொடியூசர் தயாரிச்சிருக்காரு அவரும் நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க ஸோ இப்போ இந்த நாட்டை ஓட்டுறதே தான் எல்லாரும் சொல்லுவாங்க பவர் பவர் நிறைய இருந்தா குடும்ப நாடு நல்லா இருக்கும் பவர் பிளான்ட்லாம் சொல்லுவாங்க ஆனா அங்கே வேலை பார்க்கறது யாரு ஒரு குடும்பஸ்தர் ஸோ தான் நாட்டை முன்னாடி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க புஷிங் ஃபேக்டர்ஸ் எல்லாருக்கும் அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்கல்ல ஸோ அது மாதிரி ஒரு ஒரு குடும்பத்தில் நடக்கிற ஒரு கலகலப்பான எல்லாருக்கும் ரிலேட் பண்ணிக்கக்கூடிய முடியிய தான் நான் நடிச்சிருக்கேன் இந்த இடத்துல நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் பாட்டில் ராதாவும் குடும்பஸ்தன் தான் நன்றி தேங்க்ஸ் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ அவங்க சிங்கார காசு கேக்குறதுக்கு

அந்த ஒரு பத்து மாசம் அவங்க ப்ரெக்னெண்டாக இருந்ததுலேருந்து குழந்தை பிறக்கிற வரைக்கும் இருக்கிற பத்து மாசம் தான் அதுக்குள்ள இருக்கிற சாகசங்கள் தான் இந்த நாங்கள் அதை எடுத்துக்கிட்டது அஹ் அதுல நீ உண்மையாலுமே என்னன்னா இது வந்து எங்க பல பேர்த்த லைஃப்ல நடந்தது தான் காசே இல்லை உண்மையாலுமே காசே இல்லாத சூழல்ல எப்படி லைஃபை ரன் பண்ணிட்டு தான் அதுக்குள்ள இருக்க சாகசமே கடன் வாங்குறது அங்கிருந்து சுத்தி கொடுக்கறது ஒரு ஆறு மாசம் தொழில் பண்ணுறது அது கொஞ்சம் நல்லா போறது அப்புறம் இது வர்றது அது மாதிரி நாங்கள் வந்து இது உண்மையா லைஃப்ல இருக்கிறதோட எக்ஸ்பிரஷன் தான் நாங்கள் பண்ணியிருக்கோம் லைஃபுக்கு வந்து அதாவது நீங்க சொல்ற மாதிரி நாங்க லைஃப்பையே ரெஃப்ளெக்ட் பண்ணியிருக்கிறதுனால லைஃபுக்கு வந்து லாஜிக்கே இல்லங்கிற மாதிரி இந்த இடத்துக்கு வந்து அதே தான் நான் சொல்ல வரணும் சொல்ல வரணும்னு நினைக்கிறது உம் சொல்லு ஆக்சுவலா கதாநாயகன் ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்தான் அந்த வேலையில இருந்து அது வேலை ஒன்னு போயிடுச்சு அதுக்கப்புறம் அவன் வேலை தேடி அலைறான் அதுக்கான காட்சிகள் படத்துல இருக்கு ரெண்டாவது அவனுக்கு வேலை போயிடுச்சுங்கிற விஷயம் அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சதுக்கு பிறகு ஒரு தொழில் செயலாளன்னு அவங்க அம்மா தான் அவனை வலியுறுத்துகிறாங்க அப்போ அவன் ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்த தொழிலையே நான் செய்கிறான் நானே சொந்தமாக ஒரு ஃப்ளெக்ஸ் கம்பெனி தொடங்குறேன்னு அவன் சொல்கிறான் ஆனால் குடும்பத்தில் தான் அவனை நிர்பந்திக்கிறாங்க இல்லை வேண்டாம் அது விளங்கலை நீ பேக்கரி நடத்து அதை செய் இதை சொல்லி குடும்பத்தினருடைய நிர்பந்தத்தினால அவன் அலைக்கழிக்கப்படுறான் ஒரு மனுஷன் அவன் விரும்பின தொழில் அவன் செய்ய முடியல ஒவ்வொருத்தரோட ப்ரெஷருக்கும் அவன் ஈல்டாக வேண்டி இருக்குங்கிறது காட்சிகளாகவே படத்தில் இருக்குது நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்கீங்கன்னு நான் ஆமா சார் இதுல வந்து ஏன் ஸ்டோரி ஸ்டோரி ப்ரொடியூசர் ஸ்டோரி எல்லாத்தோட ஸ்டோரி அது வந்து ஆன்லைன்ல தமிழ்நாட்டு இளைஞர் இல்ல சார் நான் வந்து உங்களுக்கு அது கேரண்டி அண்ணே நீங்க வாங்குனது இல்ல நினைக்கிறேன் உங்க போன் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு வாங்கி தரேன் உடனே வாங்கி தரேன் அதான் சார் என்னன்னா இந்த அந்த ஆன்லைன் ஸ்டோரி வந்து என்னோட டீம்ல ஒருத்தர் சொல்லி தான் நாங்க அதை இன்குளூட் பண்ணோம் ஆமா சார் இல்ல சார் அப்படி இல்லை சார் அதாவது தப்பு செஞ்ச தப்புக்கு சாரி சொல்றது படத்தோட கிரக்ஸே மாதிரி ஒரு மனுஷனுக்கு தன்மானம் அதான் சார் இப்போ அவன் அவன் ஹீரோவே சொல்ற மாதிரி அவனுக்கு இப்போ அவன் பண்ண என்ன சொல்றது அவனுக்கு தன்மானம் தன்மானத்தை விட சாரி கேட்கறது முக்கியமா தன்மானம் இருக்க ஒருத்தனுக்கு ஒருத்தன் காசு இல்லைன்னா அவனுக்கு தன்மானம் இருக்கலாமா கூடாதான் நீங்க என்ன காசு இல்லைன்னா அவனுக்கு தன்மானம் இருக்க கூடாதுங்கிறது தான் நீதியா அப்படிங்கறதான் நாங்க கேட்டிருக்கோம் ஆமா அந்த இதுதான் சாரி கிட்ட இருந்தா கதையே இல்லை ஆக்சுவலி இன்னொரு படத்துல அவன் எந்த தவறுமே செய்யலையே இன்னொருத்தர் செஞ்ச தவறுக்கு ஒரு ஒரு தொழிலாளிய வேலை கொடுத்துருக்கேன் அப்படிங்கறதுக்காக ஒரு கிளையண்ட் அடிக்கிறதுக்கு எந்த உரிமையும் இல்ல இல்லையா அதை தானே அவர் கேட்கிறாரு ஆமா நண்பன் தான் தொழிலாளியாவும் இருக்கான்ல நண்பன் தானே தொழில் சக தொழிலாளியாவும் நண்பன் தானே இருக்கான் இது பழி வாங்குற படம் இல்ல முதல்ல முதல்ல அவங்க ஒரு தான் அவங்க சர்வீஸ் பண்றாங்க அதுக்கு எவ்வளவு கமிஷன் வருவது அந்த டீலிங் பேசும்போது கதாநாயகன் வந்து அதை சொல்லிடுறாரு அவரும் அதை சம்மதிச்சுதான் அவங்க வேலையுமே அதான் சொல்றாங்க அதுக்குண்டான நியாயமான ஊதியம் கிடைக்கணும்ன்றதுதான் இருக்கே தவிர்த்து

அதாவது சில சமயம் வந்து ஒரு உயர்ந்த இதை வந்து இப்ப கடவுள இப்படி என்ன வந்து இப்படி படுத்துற மரியாதையெல்லாம் தாண்டினவர் அவர் அந்த அர்த்தத்துல அது சொல்லலை நன்றி கெட்ட வார்த்தை பேசுறது அதுக்கு நான் அந்த மாதிரி அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணல நான் என்ன சொல்றேன் இளையராஜா பத்தி சொல்லும் போது அவர் வந்து ஜீனியஸ் ஆஃப் ஜீனியஸ் சில சமயம் வந்து பயங்கரமான ஒரு வேலை பார்த்தா அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தோம் என்னடா இப்படி பண்ணிட்டேடான்னு ஒரு இது பண்ணுவோம்ல அந்த டாவுக்கும் அந்த இவனுக்கும் மரியாதை குறவில்லை வேற மாதிரியான மீன் தேங்க்யூ இல்ல இல்ல அப்படி எல்லாம் இல்ல அப்படி எல்லாம் இல்ல அப்படி எல்லாம் எதுவும் இல்லை தேங்க்யூ நன்றி எல்லாருக்கும் நன்றி